வணக்கம் தம்பி.
ம் வாங்க.
வணக்கம். உங்கள் பேர் என்ன?
என் பேர் தமிழ்ச்செல்வன்.
வேகமாக சொல்லுங்க.
தமிழ்ச்செல்வன்.
என்ன ஊரு?
கள்ளக்குறிச்சி.
கள்ளக்குறிச்சி. எதுக்காக வந்தீங்க?
வைத்தியம் பார்க்க தான் வந்தேன்.
கேட்ட வாங்க தம்பி, வேகமாக பேசுங்க.
வைத்தியம் பார்க்க தான் வந்தேன்.
எப்படி இருக்க?
பரவாயில்லைங்க, நல்லா தான் இருக்குது.
நல்லா இருக்கா? என்னோட திருப்திக்கு சொல்லாதீங்க, உங்களோட திருப்தி.
இல்லை, என்னோடய திருப்தி நல்லா தான் இருக்குது.
சரி, முன்ன கீழே குனியும் போது எப்படி இருந்துச்சு?
கீழே குனியும் போது பின்னாடி இது இருந்துச்சு, நம்ம இது எல்லாம் இழுத்து பிடிச்சிது. அப்புறம் விட்டு போனாங்க.
கால் என்ன பண்ணுச்சு?
கால் என்ன பிரச்சனைனா,
இல்லை, கீழே குனியும் போது கால் என்ன பண்ணுச்சு? கீழே இறங்கி கீழே குனிய முடிஞ்சா?
ஆமாம் ஆமாம், கால் கொஞ்சம் கொஞ்சம் தொட முடியல, தொட முடியல.
டக்குன்னு தொட முடிஞ்சா? இப்போ குனிக்கலாமா?
ம் புரியல.
குனிங்க பார்க்கலாம். தம்பி கட்ட வரல வரைக்கும் எடுங்க, கீழே குனிங்க. ஆ நிமிருங்க, கீழே குனிங்க. இந்த கீழே குனியும் போது இந்த கால் வெளியே வந்துச்சா?
ஆமாம், வெளியே இருக்கும்போது ஒன்று கொஞ்சம் வந்துச்சு.
இப்போ வருதா?
இப்போ வந்துங்க.
இப்போ எப்படி இருக்குது? கீழே குனியதுக்கு ஃப்ரீயாக இருக்குதா?
தெரியாது.
மேலே உட்காருங்க, கால் நீட்டி போடுங்க, காலை சேர்த்து வைங்க, கட்ட வரல தொடுங்க பார்க்கலாம். ஃப்ரீயாக இருக்கா?
ஆ
ஃப்ரீயாக இருக்கா?
சரி,
சம்பளம் பண்ணி போடுங்க. கீழே குனிங்க, கை நீட்டி. எப்படி இருக்கு?
நல்லா தான் இருக்குது.
அப்படியே இருக்க கொஞ்ச நேரம், ஒரு நிமிஷம் ஆகட்டும் தம்பி.
ம்
அங்கே டைம் இவருக்கு வந்து இந்த சதை மசில்ஸ் எல்லாம் லூஸ் ஆயிடுச்சு. குறைஞ்சது ஒரு ஒரு மூணு நாலு வருஷமா அந்த வலியோடவே வேற எங்கெல்லாம் போய் வைத்தியம் பார்த்துருக்காரு. இன்னைக்கு வந்து நம்ம கிட்ட முன்னாடியே இவர் வைத்தியம் பண்ணுறதுக்கு முன்னாடி கீழே மேலே குனி சொல்லி நிமிர சொல்லி எல்லாம் இந்த மாதிரி கீழே குனி சொல்லி எல்லாம் செக் பண்ணி தான் இப்போ ட்ரீட்மெண்ட் முடித்து இவருக்கு கீழே குனி வச்சிருக்கிறேன். இப்போ அவர் சொன்னது எல்லாமே நம்மகிட்ட வைத்தியம் பார்த்துக்கிட்டு தான் இப்போ எப்படி இருக்குன்னு கேட்டோம். அடுத்த கட்டமாக இவர் இப்போ நிமிருவார். இப்போ வந்து இப்போ ஒரு ரெண்டு ரெண்டு நிமிஷம் பக்கமாக கீழே குனிஞ்சிருக்காரு. முன்ன என்ன கண்டிஷனில் இருந்தாலும் இப்போ அவரே சொல்லுவார். தம்பி நிமிருங்க.
த்ரீ.
தம் தம்பி இப்போ முன்ன கீழே ஃபஸ்ட்டு டைம் நான் உங்களை கீழே குனி சொன்னேன்.
முன்ன முன்ன ம் சொல்லுங்கள். ஆமாங்க, ரொம்ப வலியாக தாங்க இருந்துச்சு.
அப்போ குனிஞ்சிருக்கும்போது எப்படி இருந்துச்சு? எங்கே வலி இருந்துச்சு?
அல்ல இந்த அளவுக்கு தான் வலி இருந்துச்சு.
நல்லா இழுத்து பிடிச்சி. எவ்வளோ கீழே குனிஞ்சிங்க?
வலி ஓரளவு தான் குனிய முடியாது, அதுக்கு மேலே குனிய முடியல.
குனிஞ்சு பாருங்க இப்போ எப்படி இருக்குதுன்ட்டு. இன்னும் கீழே குனிங்க. முன்ன இப்படி தொட முடிஞ்சா?
இல்லைங்க, முடியல.
ஆ பாருங்க, இன்னும் பாருங்க, இன்னும் கீழே குனிங்க, தலை கீழே விடுங்க, இன்னும் கீழே விடுங்க.
ம்
இப்போ எவ்வளோ வந்திருக்குது? கண் கடக்கண் வரைக்கும் வந்திருக்குது, தெரியுதா?
ஆமாம் ஆமாம், தெரியுது தெரியுது.
முன்ன இப்படி கீழே குனிய முடிஞ்சா?
முடியலைங்க, இப்போ நல்லா நல்லா ஃப்ரீயாக இருக்குது.
இப்போ எப்படி இருக்கு?
நல்லா
ஃப்ரீயா இருக்கா? ரைட்டு. எப்படி நான் பண்ணது சந்தோஷமா திருப்தியாக ஏற்றுக்கிறியா?
சந்தோஷமாக திருப்தியாக ஏற்றிக்கிறேன்.
ரைட்டுங்க. என் பேர் வேல்முருகனுங்க, வாழப்பாடி.
சந்தோஷமாங்க.
என் பேர் வேல்முருகன், வாழப்பாடி எஸ்கே லாட்ஜ். இந்த இடம் இருக்கிற இடம் வந்து L I C office பக்கம், போலீஸ் ஸ்டேஷன் பக்கம், பூக்கடை பஸ் ஸ்டாப். இது நம்பிக்கையாக வாங்க. கண்டிப்பாக நம்மக்கிட்ட அனைத்து பிரச்சனைக்கும், நரம்பு சம்பந்தமான அனைத்து பிரச்சனைக்கும் நல்லா இருக்கும். பாருங்க, இந்த தம்பிக்கு ஆறு ஏழு வருஷமாக இருந்தால் அந்த கையெல்லாம் கொல கொலன்னு போச்சு, இந்த தோல் பட்டையெல்லாம் பாருங்கதா டெம்பர்லாம் போச்சு. முன்னாலாம் அப்படி இருந்து கீழே குனிய முடியாது, நிமிர முடியாது, இவ்வளோ வீக் ஆகியும் இப்போ நல்லா இருக்கிறேங்கிற அப்படி நம்பிக்கை வாங்க. கண்டிப்பாக குதிகால் வலி, கெண்டைக்கால் வலி, இந்த கெண்டைக்காலில் நரம்பு இழுக்கிறது, இங்கே நரம்பு இழுக்கிறது, பின்னாடி எல் ஃபோர் எல் ஃபைவ்ல பிரச்சனை, முதுகு வலி, கழுத்து வலி, தோள்பட்டை வலி. ரெண்டாவது சரியாக சாப்பிட முடியுமா தம்பி இதுக்கு முன்னாடி?
இல்லைங்க சார், சாப்பிட முடியாது. பசி அந்த இப்போ வயிறு ஃப்ரீயாக தான் இருக்குது.
இப்போ எப்படி இருக்கு? வயிறு ஃப்ரீயாக இருக்கா? முன்ன நெஞ்சகரிப்பு அடிக்கடி வரும் இருக்கு.
ஆமாம்மா, கண்டிப்பாக நெஞ்சு நெஞ்சு பொறுங்க.
ஆ அடிக்கடி ஆ நெஞ்சகரிப்பு சுடு தண்ணி தான் குடிப்பார்களாம் பார்த்துங்க.
சுடு தண்ணி சுடு தண்ணி தான் குடிப்பேன்.
அடிக்கடி நெஞ்சகரிப்பு வரும். இது அத்தனையும் இதில் க்யூர் ஆகுங்க ஐயா.
ம்.
கண்டிப்பாக வாங்க. நன்றி.